ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. உத்தமமான மார்கழி மாதம் இன்றைய தினம் ஆரம்பித்திருக்கின்றது. மாதங்களிலே நான் மார்கழி என்றான் கண்ணன். அத்தகைய சிறப்பு மிகுந்த மார்கழி மாதத்திலே சூடிக் கொடுத்த சுடர்கொடியால் பாடிக் கொடுத்த பாவை நோன்பினை இன்றிலிருந்து ஆரம்பிக்க இருக்கின்ற புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் ஆண்டாளுடைய பூரண அனுகிரகம் கிடைப்பதற்கு அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இந்த மார்கழி நோன்பினை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பாக ஆண்டாள் நாச்சியாரினுடைய அவதார சிறப்பினையும் இந்த நோன்பு எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பதையும் நாம் சிறிது பார்க்க வேண்டும். ஞானபிரானை அல்லால் நான் கண்ட நல்லதுவே என்று சேவிக்கின்றார் நம்மாழ்வார். பூமி பிராட்டியாகிய ஆண்டாள் நாச்சியாரை வராக அவதாரத்திலே கடலிலிருந்து காப்பாற்றி தனது மூக்கிலே வைத்து மேலே எடுத்துக்கொண்டு வருகின்றார் பகவான் ஸ்ரீமத் நாராயணன். அப்ப பூமி பிராட்டி அழுதாளாம். யாராவது நம்மை காப்பாற்றி அழைத்து கொண்டு வந்தார்கள்னா நம்ம அழுவோமா? ஆனால் பூமி பிராட்டி அழுதாளாம். பெருமாள் கேட்டானாம், நான் தான் உன்னை காப்பாத்திட்டேனே, ஏன் அழற அப்படின்னு கேட்டானாம். பிராட்டி சொன்னால், நான் உங்களுடைய மனைவி, எனக்கு ஆபத்து என்ற உடன் ஓடி வந்து காப்பாற்றி விட்டீர்கள். ஆனால் இந்த பூலோகத்தில் நம்ம இத்தனை குழந்தை இருக்காளே, அவளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா அவளை போய் யார் காப்பாற்றுவா? நம்ம எப்படி அழைப்பதுன்னு அந்த குழந்தைகளுக்கு தெரியுமா? இல்லை ஒரு யாகம் பண்ணுவாங்க, பண்ண தெரியுமா? யஜ்யம் பண்ண தெரியுமா? இந்த குழந்தைகளுக்கு எதுவுமே தெரியாதே, அவர்களுக்கான உபாயம் என்ன அப்படின்னு நமக்காக பிராட்டி அன்றைக்கு கேட்டா, வராக அவதாரத்தில் கேட்டாலாம். அப்ப பகவான் மூன்று உபாயத்தை சொன்னானாம். என்ன அந்த மூன்று உபாயம்? பெருமாளனுடைய நாமத்தினை உறக்கப்பாடு, அவனது திருவடியிலே புஷ்பத்தை இட்டு அர்ச்சனை செய், அவனது திருவடியிலே ஆத்ம சமர்ப்பணம் செய் என்கின்ற மூன்று உபாயத்தை சொன்னானாம். இந்த மூன்றையும் மூன்று முடிச்சாக போட்டு வைத்து கொண்டாள் பூமி பிராட்டி. அப்புறம் ராமாவதாரம், அந்த கிருஷ்ணாவதாரம் என்ற அவதாரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. கலியுகம் பிறந்து விட்டது.
பாற்கடலிலே பையத் துயின்ற பரமன் இருக்கின்றான் அல்லவா, அவன் பூலோகத்தை பார்த்தானாம். ராமனாக பிறந்து எப்படி ஒரு மனிதன் நடக்க வேண்டும் என்பதை நடித்து காட்டிவிட்டு வந்தோம், யாரும் கேட்கல. கிருஷ்ணனாக அவதாரம் செய்து பகவத்கீதையை சொல்லிவிட்டு வந்தோம், அதையும் யாரும் கேட்காமல் இந்த கலியுகத்தில் இவ்வளவு கஷ்டப்படுறாளே இந்த மக்கள், என்ன செய்வது என்று. சரி, அப்பாவோட பேச்சுக்கு தான் மரியாதை இல்லை, ஆனால் எல்லா குழந்தையும் அம்மா சொன்னால் கேட்பா, அதனால் பிராட்டியை அனுப்பி நல்ல விஷயத்தை சொல்லலான்ட்டு அப்படியே மகாலட்சுமி பக்கம் திரும்பினானாம். அம்மா, நீ போய் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஏதாவது நல்ல உபாயத்தை சொல்லிட்டு வரியா அப்படின்னு கேட்ட உடனே மகாலட்சுமி சொன்னாலாம், சீத்தையாக அவதாரம் எடுத்து உன்னோட வந்தேன், காட்டில் ராவணன்ட்ட மாட்டின்னு நான் படாத பாடுபட்டேன், நீ இருக்கும்போதே இவ்வளவு கஷ்டம். அடுத்தது கிருஷ்ணாவதாரத்தில் நான் ருக்மணியாக அவதாரம் பண்ணினேன், ஆனால் பாமாவோட போட்டி போடுறதுக்கே எனக்கு நேரம் சரியாக போச்சு, நீ இருக்கிறப்பே இதெல்லாம் நடந்தா நான் தனியாக போய் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டாளாம். அப்படியே பகவான் இந்த பக்கம் திரும்பினா பூமி பிராட்டியை பார்த்தாளாம். பூமி பிராட்டி சொன்னாலாம், பகவானே இதற்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாளாம். அப்படியா, நீ போய் என்ன செய்வ அப்படின்ன உடனே, எனக்கு வராக அவதாரத்தில் நீ சொன்ன மூன்று உபாயங்கள் இருக்கின்றது, அதை வைத்து கொண்டு நான் இந்த பூலோகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்வேன் அப்படின்னு சொன்னாலாம். உடனே கிளம்பினா. திருவாடி பூரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாக அவதரித்து விட்டாள். இது ஆண்டாளே ஒப்புதல் வாக்கு மூலமாக தன்னுடைய நாச்சியார் திருமொழியிலே ஒரு பாசுரத்தில் சொல்லியிருக்கின்றார். பாசிதூர்ந்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர் திருவரங்கச் செல்வனார் பேசி இருப்பனவர்கள் பெயர்க்கவும் பெயராவே என்று என்னைக்கு வராக அவதாரத்தில் பெருமாள் என்ன பேசினானோ அது கல்லுல எழுதின எழுத்து மாதிரி பதிஞ்சு போயிருந்ததாம். அவன் சொன்னதை எடுத்துக்கொண்டு இந்த பூலோகத்திலே நாம் உய்வதற்காக அவதரித்து நமக்கான இந்த மார்கழி நோம்பினை ஆண்டாள் நாச்சியார் அருளிய முப்பது திருப்பாவையிலே முதல் பத்து பெருமாளின் நாமத்தை உரக்கப் பாடு என்று சொல்லிக் கொடுக்கின்றது. அடுத்த பத்து பாசுரம் அவனுடைய திருவடியிலே புஷ்பத்தை இட்டு அர்ச்சனிக்க சொல்லிக் கொடுக்கின்றது. மூன்றாவது பத்து பாசுரம் அவனுடைய திருவடியிலே நம்மை ஆத்ம சமர்ப்பணம் செய்வதற்கு இட்டுச் செல்லுகின்றது. அதனால்தான் கோதையினுடைய திருப்பாவை வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் என்று பெரியோர்கள் சொல்லி வைத்தார்கள். அந்த திருப்பாவையினுடைய ஒவ்வொரு பாசுரத்தையும் ஒவ்வொன்றாக நாம் விளக்கமாக பார்ப்போம்.
இன்றைய தினம் திருப்பாவையினுடைய முதல் பாசுரத்தை சேவிக்க இருக்கின்றோம். மார்கழி திங்கள். இது என்ன மார்கழி திங்கள்? மார்கழி மாதத்திற்கு என்ன ஏற்றம்? மார்கழி மாதம் எப்படி இருக்கும்? ரொம்ப குளிரும் இருக்காது, கடுமையான வெயிலும் இருக்காது. நல்லா ஒரு சுகமான காலநிலை நிலவுகின்ற மாதமாக மார்கழி மாதம் இருக்கும். தை மாதம் தரையை கிட்டும் குளிர் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு குளிர் இருக்கும். அதற்கு முதல் மாதமெல்லாம் கருத்த இடத்தில் மழை என்று அதிக மழை இருக்கும். கார்த்திகையிலே கருத்த இடத்தில் மழை, ஐப்பசியிலே அடைமழை என்று இருக்கும். இவையெல்லாம் இல்லாமல் ஒரு அருமையான கால சூழல் நிலவுகின்ற இதமான மாதமாக மார்கழி இருக்கும். சரி, இதற்கும் பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் கிருஷ்ணன் மாதங்களிலே நான் மார்கழி என்று சொன்னான்? பெருமாளுடைய இயல்பு எப்படி இருக்குமாம்? ஒரு விருட்சம் எப்படி தனக்கு கீழே வருகின்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு நிழலை கொடுத்து அவை வாழ்வதற்கு ஒரு சுகமான சூழலை கொடுக்குமோ, அப்படிப்பட்ட விருட்சமாக சுகமான சூழலை கொடுப்பவனாக இருக்கின்றானாம் பகவான். அந்த பகவானுடைய இயல்பை ஒட்டி இருக்கின்ற மாதமாக இந்த மார்கழி மாதம் இருப்பதால் இதை மார்கழி திங்கள் என்று ஆரம்பித்தால் முதல் வரியிலேயே ஆண்டாள். மதி நிறைந்த நன்னாள். மதி என்பது சந்திரனை குறிக்கும், நமது புத்தியையும் குறிக்கும். இந்த மார்கழியிலே மதி, நமது புத்தியானது குளிர்ந்து மகிழ்ந்து அமைதியாக இருக்கின்ற நாளாக. ஏன் நாம் இறைவனை வழிபட தயாராகி கொண்டிருக்கின்றோம். இறைவனை வழிபடுகின்ற நாளிலெல்லாம் நமது மதியானது குளிர்ந்து அமைதியாக இருக்கும். அப்படிப்பட்ட நன்னாளாக மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று ஆரம்பித்தாள் கோதை. நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராடப் போதுமீர். இது என்ன நீராட்டம் என்பது? நம்ம ஒரு குளத்திலோ ஆற்றிலோ இல்லை வீட்டில் ஷவரிலோ குளிக்கின்றோம் அல்லவா, அது உடலினை தூய்மை செய்து கொள்வதற்காக நாம் செய்து கொள்கின்ற ஒரு செயல் நீராட்டம். அதனால் இரண்டு விதமான விளக்கத்தை இங்கு நீராட்டத்திற்கு நாம் கொடுக்கலாம். ஒன்று, புறத் தூய்மைக்காக நாம் குளிப்பது. வள்ளுவன் சொல்வார், புறத்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்று.
இது நாம் உடலிலே சுத்தம் செய்து கொள்வது என்கின்ற ஒரு நேரடி விளக்கம். அடுத்து பெருமாளை ஒரு நீர் நிறைந்த தடாகமாக பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கின்றான் அல்லவா, அத்தகைய தடாகத்திலே இருப்பவனாக கொண்டு அந்த தடாகத்திலே பெருமாளுடைய ஞான அவனுடைய வைபவத்திலே குளித்து நீராட இருக்கின்றோம், அதனால் நீராட என்று அழைத்தாள். அடுத்து போதுவீர் போதுமினோ. இது என்ன? இந்த நோன்பிற்கு யாரெல்லாம் வரலாம் யாரெல்லாம் வரக்கூடாது என்கின்ற எந்த விதமான கட்டுப்பாடும் கட்டாயமும் கிடையாது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ உங்களுக்கு எங்களோடு இணைந்து இந்த பகவத் அனுபவத்திலே திளைக்க வேண்டும் என்று இருந்தால் வாருங்கள், கட்டாயம் ஏதுமில்லை. போதுவீர் போதுமினோ என்று ஆண்டாள் இங்கே பாடுகின்றார். இப்படி இறைவனை வழிபடுவதற்காக என்ன வேண்டும்? உங்களுக்கு பக்தி மட்டும்தான் வேண்டும், வேற எந்த தகுதியும் தேவையில்லை. எல்லோரும் இறைவன் முன் சமம், பக்தி இருந்தால் போதும். போதுமீர் போதுமினோ என்று அழைத்து பக்தர் குழாமாக அவனை சேவிக்க வரவேண்டும் என்று அழைக்கின்றாள் அல்லவா? அதனால்தான் இதை உயர்ந்த மார்க்கமாக மார்க சீரிஷம் என்கின்ற நோன்பாக நாம் சொல்லுகின்றோம். நேரிழையீர், நேரிழையீர் நல்ல ஆபரணங்கள் அணிந்து தனது அலங்காரங்களை செய்து கொண்டு இருக்கின்ற பெண்மணிகளை இங்கே குறிக்கின்றாளா என்றால் அப்படி அல்ல. நேரிழையீர் என்பதற்கு இறைவனை வழிபடுவதற்கு தேவையான பக்தி என்கின்ற ஆபரணத்தை அணிந்து கொண்டிருக்கின்ற பெண்கள் என்கின்ற அர்த்தம். சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமீர்கால். அது என்ன ஆய்வாடி செல்வச் சிறுமீர்கால், என்ன சிறப்பு? ஆயர்பாடியில் இருக்கின்ற பெண்களுக்கு சிறுமியர்களுக்கு எந்த ஆச்சார அனுஷ்டானமும் தெரியாதான். இப்போ நம்மளாம் சொல்கிறோம்ல இந்த ஆச்சாரம் இருக்கணும், அதெல்லாம் கிடையாதான். அவர்களுக்கெல்லாம் கண்ணன் பேரில் பக்தி மட்டும்தான் தெரியுமா. அந்த பக்தி மட்டும் தெரிவதால் ஆயர்பாடி செல்வச் சிறுமியர்கள் மிகுந்த உயர்ந்தவர்களாம். இதற்கு ஒரு சின்ன கதை இருக்கு. ஒரு முறை கண்ணனுக்கு மிகுந்த தலைவலி ஏற்பட்டு விட்டது. அவனுடைய அரண்மனையிலே படுத்து கொண்டிருக்கின்றான். நாரதர் வரார். கண்ணா, என்ன உனக்கு பிரச்சனை? எனக்கு ரொம்ப தலைவலிப்பா. ஐயோ, அதை தான் மருந்து கொண்டு வர சொல்கிறேனேன்னு சொல்லிட்டு ருக்மணி கிட்ட போய் சொல்கிறார். அம்மா, மருந்து ஏதானும் கூட. என்னென்னமோ பத்தெல்லாம் அரைச்சி போடுறா. பெரிய ராஜ வைத்தியர் வந்து வைத்தியம் பண்ணுறாரு, தலைவலி தீரவே இல்லை.
என்ன பண்ணலாம் கிருஷ்ணா, நீனே சொல்லு, நீ ஏதோ நாடகம் பண்ண ஆரம்பிச்சிட்ட, மருந்தை சொல்லுன்ன உடனே நீங்கள்லாம் உங்களுடைய காலடி மண்ணை எடுத்து கொடுத்தா அதை தடவிட்டா எனக்கு தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்கிறான் கிருஷ்ணன். அப்போ ருக்மணிகிட்ட கேட்குறான், ஐயோ இது அபச்சாரம், நான் மண்ணு கொடுக்க மாட்டேன். பாமாட்ட கேட்டால் அவளும் அதே சொல்லிட்டா. நாரதட்ட கிருஷ்ணன் கேட்குறான், நாரதா நீனாவது கூட கிருஷ்ணா என்ன என்ன நரகத்துக்கு போக சொல்கிறியானே, நான் தரமாட்டேன். அப்போ இதுக்கு என்னதான் வழி? கிருஷ்ணனே சொல்கிறான், நீ ஆயர்பாடிக்கு போ, அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட இதே மாதிரி கிருஷ்ணனுக்கு தலைவலி அப்படின்னு சொல்லு, அதுக்கு மருந்து உங்களுடைய பாத மணல் அப்படின்னு சொல்லி பாருன்னு சொன்ன உடனே நாரதர் கிளம்பி ஆயர்பாடிக்கு வரார். வந்த உடனே துவாரகையில் கிருஷ்ணன் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. உடம்பு சரியில்லைம்மா அவனுக்கு, தலைவலியில் கஷ்டப்படுறான். ஐயோ என்னாச்சு, நீங்கள் ஏன் அவனை அங்கேயே விட்டுட்டு வந்தீங்க? இல்லைம்மா அவனுக்கு மருந்து வாங்க தான் இங்கே ஆயர்பாடிக்கு வந்திருக்கேன். அப்படியா, இங்கே என்ன மருந்து இருக்குது? இதே மாதிரி உங்களுடைய பாதத்தில் பட்ட மணலை கொடுத்தா அவன் தலைவலி சரியாயிடுமா அப்படின்ன உடனே இந்த ஆயர்பாடி சிறுமிகள்லாம் என்ன பண்ணாங்க, போய் நேராக ஒரு தடாகத்தில் குதித்து தான் காலை நினச்சிக்கிட்டு நேராக வந்து மணலில் குதிச்சாங்களாம். ஏன்னா அப்போ தான் நிறையா மண் ஒட்டுன்னு. ஒட்டி அந்த மண்ணெல்லாம் கலந்தா ஒரு பெரிய மூட்டையாக கட்டி உடனே எடுத்துக்கிட்டு போய் கிருஷ்ணன்ட்ட கொடு அப்படின்னாங்களாம். நாரதர் கேட்டாங்களாம், இவ்வளோ அப்பாவியாக இருக்கீங்களே, உங்களுடைய பாத மண்ணு பட் அவனுடைய தலையில் தடவினா உங்களுக்கு பாபம் வராதா, நீங்கள்லாம் நரகத்திற்கு போயிட மாட்டீர்களா அப்படின்னு நாரதர் கேட்ட உடனே அந்த ஆயர்பாடி பெண்கள் சொன்னார்களாம், கண்ணனுக்கு தலைவலி போகுமா இந்த மண்ணு கொடுத்தா? போகும், அது எங்களுக்கு போதும், நாங்கள் நரகத்திற்கு போனாலும் பரவாயில்லை, வேறு எத்தனை துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, எங்கள் கண்ணன் எந்த கஷ்டமும் படக்கூடாது என்று சொன்னார்களாம். அதுதான் உண்மையான பக்தி. அதனால்தான் சீர்மல்கும் ஆய்வாடி செல்வச் சிறுமியில்கால் என்று பாடினாள். அடுத்து யாரிடம் அந்த பக்தியை நாம் காட்ட வேண்டும்? சரி, இவர்கள்லாம் பக்தியை காட்டுறாங்க, யாரிடம் காட்ட வேண்டும்? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். இங்கதான் கண்ணனை அடையாளம் காட்டுகின்றாள் ஆண்டாள். யாரு? கூர்வேல் கொடுந்தொழிலன். என்னது அப்படின்னா ஏதோ கொடுமையான தொழில் புரிகின்றானா கண்ணனுடைய தகப்பன் நந்தகோபன்? அப்படி அல்ல. யாரெல்லாம் கண்ணனுக்கு தீங்கு செய்வார்களோ அவர்களிடமிருந்து கண்ணனை காப்பதற்காக கூர்மையான வேலினை வைத்து கொண்டிருக்கின்றவனாக இருக்கின்றான் நந்தகோபன். அவனுடைய மனைவி கண்ணனுடைய தாயாராக ஏறார்ந்த கன்னி யசோதை இருக்கின்றாள். அவர்களுடைய இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். அவனுடைய உடல் எப்படி இருக்கின்றது? கார்மேனியாக கருத்து இருக்கின்றதாம். ஏன் அப்படி இருக்கின்றது?
அவனை நாடி வருபவர்களுக்கெல்லாம் கருணையை பொழிவதற்காக, எப்படி வந்து நீரினை உண்ட மேகம் மழை பொழிவதற்காக கருத்து இருக்குமோ, அப்படி அவனுடைய மேனி கருணையை பொழிவதற்காக கருத்து இருக்கின்றது. வாருங்கள், நாம் அவனிடம் செல்வோம். நாராயணனே நமக்கே பறை தருவான், அவன் ஒருவனே நமக்கான பறையை தருவான் என்று தன்னுடைய முதல் பாசுரத்திலே நம்மை எல்லாம் அழைக்கின்றாள் கோதை. வாருங்கள், நாமும் அந்த நோன்பிலே கலந்து கொள்வோம்.